சந்தோஷமான ஒரு செய்தி. என்ன செய்தி அப்படின்னா, கிறிஸ்துவனுடைய பிறப்பு. கிறிஸ்துவனுடைய பிறப்பு ஒரு குறிப்பிட்ட மனிதர்களுக்கோ, குறிப்பிட்ட இன மக்களுக்கோ, குறிப்பிட்ட ஜாதி மக்களுக்கோ கிறிஸ்துவனுடைய பிறப்பு கிடையாது. பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும், பிறக்கிற, பிறந்திருக்கிற, வளர்ந்திருக்கிற, இன்னைக்கு இருக்கிற அனைத்து மக்களுக்கும் ஒரே தேவன், ஒரே ஆண்டவர், ஒரே இரட்சகர் இந்த உலகத்தில் அவதரித்து பிறந்து வளர்ந்த நாள் நாளை தினம். இந்த பிறந்த நாளை ஒரு குறிப்பிட்ட தேசத்தில் உள்ள மக்களோ, இல்லை குறிப்பிட்ட ஜாதி மக்களோ, குறிப்பிட்ட இன மக்களோ இந்த கிறிஸ்துவனுடைய பிறப்பை கொண்டாடுவதில்லை. ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஒரு நல்ல செய்தியை கொடுத்து, நல்ல வார்த்தைகளை கொடுத்து, கிறிஸ்து உங்களுக்காக பிறந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பிறப்பை தான் நம்ம கிறிஸ்துமஸ் என்று கொண்டாடுகிறோம். இந்த கிறிஸ்துமஸ் அப்படின்னா பிறந்த நாள், இயேசு கிறிஸ்துவுக்கு பிறந்த நாள். இப்போ இந்த பிறந்த நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ஒரு கட்சி தலைவருக்கு பிறந்த நாள் அப்படின்னா ஒரு கட்சி தலைவர்கள் மட்டும்தான் அந்த பிறந்த நாளை கொண்டாடுவாங்க. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் பிறந்த நாள், இல்லை என் குடும்பத்தில் ஒரு பிறந்த நாள் அப்படின்னா அந்த குடும்பத்தில் உள்ளவங்க மட்டும்தான் பிறந்த நாளை கொண்டாடுவாங்க. இது அரசியலாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு தலைவர்களாக இருக்கட்டும், யாரோ ஒரு மேதைகளாக இருக்கட்டும், யாரோ ஒருடைய பிறந்த நாளை ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அந்த பிறந்த நாளை கேக்கு வெட்டி கொண்டாடுவாங்க, கேக்கு வெட்டி சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இயேசுவினுடைய பிறப்பு, கர்த்தருடைய பிறப்பு, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்த நாள் கிறிஸ்துமஸ். அந்த கிறிஸ்துமஸ் வந்து இந்தியா மக்களுக்கு மட்டும்தான் இந்த பிறந்த நாளை இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்கன்னா இல்லை. ஒரு குறிப்பிட்ட நாடு, குறிப்பிட்ட தேசம், குறி குறிப்பிட்ட மாநிலம், குறிப்பிட்ட கிராமத்தில் உள்ளவங்க மட்டும்தான் இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுவாங்கன்னா இல்லை. உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் மாத்திரமல்ல, உலகத்தில் எல்லா மக்களுக்கும் பிறந்தவர் தான் இயேசு. எல்லா மக்களுக்காகவும் அவதி அவதரித்து வந்தவர் தான் இயேசு. இந்த உலகத்தில் வந்து மனிதனுடைய மீட்புக்காக, மனிதனுடைய ரட்சிப்புக்காக, மனிதனுடைய பாவங்களுக்காக பிறந்தவர் தான் இயேசு. மனிதனை மோட்சத்துக்கு கொண்டு போகணும், பரலோகம் போகணும், அவன் பாவம் செய்யக்கூடாது, அவனை திருத்தணும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கமாகிய திட்டத்தில் தான் இயேசு கிறிஸ்து அவதரித்து இந்த உலகத்தில் மனிதனாக வந்தார். நாளை தினம் கிறிஸ்துமஸ். உலக நாடுகள் முழுவதும் எல்லா அரசியல்வாதிகளும், எல்லா மத தலைவர்களும், எல்லா தேவ பிள்ளைகளும் கொண்டாடுவதுதான் கிறிஸ்துமஸ். இந்த கிறிஸ்துமஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மாத்திரம் அல்ல, ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும், எல்லா ஜனங்களுக்கும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை.
வேதமா வேதத்துல நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். லூக்கா புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இப்படியா எழுதியிருக்கிறது, தேவ தூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதீர்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். அப்போ நற்செய்தினா நல்ல செய்தி, துக்கமான செய்தி இல்லை, வருத்தப்படுகிற செய்தியை கொண்டு வரல தூதர்கள், நல்ல செய்தியை கொண்டு வந்தார்கள். நல்ல செய்தி அப்படின்னா வேதனைப்படுறவங்களுக்கும் துயரப்படுறவங்களுக்கும் வருத்தப்படுறவங்களுக்கும் தாய் தகப்பனை இழந்தவர்களுக்கும் வியாதியில் உள்ளவங்களுக்கும் தரித்திரம் உள்ளவர்களுக்கும் பாடுகளை அனுபவிக்கிறவர்களுக்கும் செய்வனில மந்திரத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை சொல்ல தூதர்கள் உலகத்துக்குள் வந்தார்கள். நல்ல செய்தி. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க யாரோ ஒரு இடத்துல நீங்க வருத்தப்படலாம், கவலைப்படலாம், துக்கப்படலாம், எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி நீங்க புலம்பலாம். ஆனா நான் உங்களுக்கு நல்ல வார்த்தையை சொல்றேன். இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையின் முடி நான் உங்களுக்கு சொல்றேன், சத்தியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களை கவனிக்கிறதுக்கு, உங்களை பராமரிக்கிறதுக்கு, உங்களை பாதுகாப்புறதுக்கு, உங்களுக்கு தேவைகளை செய்வதற்கு எல்லா ஆதரவா, உதவியா, ஒத்தாசையா இருக்கிற ஒரே ஒரு தேவன் இயேசு. அவர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார், உங்களுக்காக இந்த பூமியில அவதரித்திருக்கிறார். அந்த தெய்வத்தை உங்க மனதுல, உள்ளத்துல, சிந்தையில நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான பாவம், சாபம், தரித்திரம் எல்லாம் நீங்கி போகும். உங்க வாழ்க்கை அமோகமாக, ஆசீர்வாதமாக, வெற்றியாக, ஜெயமாக காணப்படும். நல்ல செய்தி, இயேசு உங்களுக்காக பிறந்திருக்கிறார். உங்களோடு பிறந்தவங்க உதவி செய்கிறாங்களோ எனக்கு தெரியாது, உங்களோட உங்களோட பிறந்தவங்க உங்களுக்கு நன்மை செய்கிறாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்காக பிறந்த இயேசு சகலத்தையும் செய்திருக்கிறார். உயிரை கொடுத்திருக்கிறார், ஜீவனை கொடுத்திருக்கிறார், ரத்தம் சிந்திருக்கிறார், பாடுகள் அனுபவித்திருக்கிறார். அவருடைய பிறப்பையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் இந்த பூமியில ஒருபோதும் மறைக்க முடியாது. ஒருபோதும் அந்த அந்த மரணத்தையோ அந்த உயிர்த்தெழுதலையோ அந்த பிறப்பையோ யாராலும் தடுக்க முடியாது. இது கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல கிறிஸ்துமஸ், உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும், எல்லா ஜனங்களுக்கும், எல்லா ஜாதிகளுக்கும், எல்லா இனங்களுக்கும், எல்லா கோத்திரங்களுக்கும் இயேசு கிறிஸ்து ஒருவரே பிறந்திருக்கிறார். அவர் உங்களுக்காகவும் பிறந்திருக்கிறார். உங்க உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுங்க. உங்க உள்ளத்துல அவர் பிறந்தால் போதும், உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.